இந்த வீடியோவில் வந்து நம்ம தண்ணி பாட்டிலில் ஃபில் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கிது, அதை அப்படியே கண்டினியூஸ் பார்க்கலாம். இன்னைக்கு டைமு வந்து 10 மணி, இப்போ வைக்கலாம். அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் 8 மணிக்கு எடுக்கலாம். அப்போது 10 மணி நேரம், 10 மணி நேரம் வைக்கிது. பதனியும் 10 மணி நேரம் தான் வச்சேன் நான் ஆல்ரெடி போன வீடியோவில். இப்போ வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் வேணா கொடுக்குறேன். மூணாவது வீடியோ. போன வீடியோவில் வந்து நான் தர்மாக்கோல் தேடி பார்த்துட்டு கிடைக்காதனால தர்மாக்கோல் எப்படி செய்யறதுன்றதை நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் போன வீடியோவில். அதை வந்து இப்போ நம்ம தண்ணி பாட்டிலெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதான் தண்ணி வந்துட்டு நான் ஒரு லிட்டராக ஊற்றி வச்சுட்டு இருக்கேன். இது ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியில் செக் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் பதனியில் செக் பண்ணலாம். ஏன்னா லாஸ்ட்டு நம்ம பதனி டைரெக்டாக பண்ணி அதுக்கு முன்னே தண்ணியில் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் தண்ணியில் பார்த்துட்டு பதனியில் பண்ணேன், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மறுபடியும் வேறு மெத்தடில் இப்போ தண்ணி ஊற்றி வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த ஐஸில் வச்சிடலாம். ஐஸில் வச்சுட்டு நாளைக்கு எடுக்கும்போது பார்க்கலாம். 1, 2, 3, 3 பாட்டில் நாளைக்கு ஐஸில் இப்போ வச்சுட்டு எத்தனை மணி நேரத்தில் கரையுதுன்றதை பார்க்கலாம். இது பார்த்து டெஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு, நம்ம லாஸ்ட் டைம் செஞ்சது 1/2 லிட்டர் பாட்டில், அதில் சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. இப்போ 1 லிட்டர் பாட்டில் வச்சுருக்கு. இது 1 லிட்டர் பாட்டில் என்ன ரிசல்ட் வருதுன்றதை நம்ம தண்ணியில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பதனியில் பார்க்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம பதனியில் மரத்துலேருந்து இறக்குற வீடியோ எல்லாம் பார்க்கலாம். லாஸ்ட் டைம் கூட போட்டிருக்கேன் நான், பாருங்கள். இதுக்கு முன்ன வீடியோ வந்து இதே சேனலில் Iyarkai Karangal ஃபுட்ஸ் இந்த சேனல்லே நீங்கள் வேறு வீடியோலாம் தேடி பாருங்கள், நிறைய போட்டிருக்கேன் நான். இதை பார்த்துட்டு இது ஏன்னா அதுன்னு போன வாட்டி செஞ்சது 1/2 லிட்ரு, இந்த வாட்டி 1 லிட்டரில் செய்யுது. அது ஏன்னா 1/2 லிட்டரு சைஸு சின்னதாக இருக்கிறதுனால சீக்கிரம் கரைஞ்சிருச்சின்னு நினைக்கிறேன். இதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம்னா தெரிஞ்சிருது. இப்போ தெர்மாக்கோல் பாக்ஸில் செஞ்சுட்டேன். போன வீடியோ எப்படியெல்லாம் செஞ்சேன்றதை போன வீடியோவில் பாருங்கள், டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். இதுதான் பாக்ஸு. 1, 2 நானே செஞ்சுட்டேன். எவ்வளோவோ தேடி பெங்களூரெல்லாம் தேடி தேடி பார்த்து எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. இந்த 1 லிட்டர் பாட்டில் உள்ளே வச்சு அனுப்புறதுக்கு இதில் வந்து எவ்வளோ நேரத்துலேருந்து தண்ணி ஆகுது, சீக்கிரமாக கரையுதுன்றதை நம்ம பார்க்குறோம். இதுலேயும் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து கேப்பு கொஞ்சம் பெருசாக விட்ருக்கேன், இது கொஞ்சம் கேப் சின்னதாக இருக்குது. உள்ளா பாட்டிலுக்கு கரெக்டாக பாட்டிலுக்கு ஆகிற மாதிரி தான் விட்ருக்கேன். இது வந்துட்டு பாட்டிலோட கொஞ்சம் பெருசாக விட்ருக்கேன். இது வந்து 10 mm தெர்மாக்கோல். இது ரெண்டு வந்துட்டு 10 mm தெர்மாக்கோல். இது வந்துட்டு 15, இது வந்து 20 mm. இது 15 mm, இது 20 mm தெர்மாக்கோல். இது மோட்டா. இதுலேயும் பார்த்துட்டு என்ன ஆகுதுன்றதை நம்ம செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த தெர்மாக்கோல் அது மூணுலேயுமே நாளைக்கு வச்சு பார்க்கலாம். இன்றைக்கி ஐஸ் ஆகட்டும். ஐஸ் ஆகிட்டு நாளைக்கு வந்து இதில் ஓப்பனில் வச்சு எத்தனை மணி நேரத்தில் மறுபடியும் கரையுது அப்படின்றத செக் பண்ணலாம். நாளைக்கு வந்து இதை முடிச்சுட்டு இந்த செக்கப்பை முடிச்சுட்டு அதுக்கடுத்து பதனியில் பார்க்கலாம்.
இப்போ வந்து நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம் வீடியோ. நைட்டு நம்ம ஐஸில் வச்சதை பார்த்தோம் தண்ணியை. இப்போ பாருங்க காலையில் பார்த்தா எப்படி இருக்கு, ஃபுல்லு கட்டி ஆயிடுச்சு. 1 2 கட்டா புட்டான்னு பாருங்க. ஐஸ் கம்ப்ளீட்டாக ஐஸ் ஆயிடுச்சு. நம்ம இதை அப்படியே நம்ம பாக்ஸில் போட்டு பார்க்கலாம், அது இன்னும் எத்தனை நாள் வருதுன்னு. மூணும் ரெடியாக இருக்குது. நம்ம இது நேற்று செஞ்சு வச்ச பாக்ஸில் இதை உள்ளே போட்டுடலாம். உள்ளே போயின்னுக்கிட்டு நிதானமாக பாரு ரெடி இருக்குது, வச்சிடலாம். ஐஸில் வச்சதும் கொஞ்சம் மோட்டை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்தா சரியாக போக மாட்டேங்குது உள்ள. நேற்று பாருங்க எப்படி க்ளீனாக போச்சு பாட்டில். ஐஸ் ஆனதும் பெருசாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். பாட்டில் உப்பிடுச்சு, டைட்டாக இறங்குது. இப்போ நம்ம ஒன்று பெருசாக பண்ணி வச்சோம்ல நேற்று, இது பண்ணோம் பெருசாக, இது பண்ணணுமா இல்லை, இதுதான் பெருசாக இருந்தது நேற்று. இது கொஞ்சம் சின்னதாக இருந்தது, இது கொஞ்சம் பெருசாக இருந்தது. இதுவே டைட்டாக போகுது இன்னைக்கு, பெருசாகிட்டு இருக்குது, உப்பிட்டு இருக்குது. ஆயிடுச்சு, மூடி போட்டுடலாம். ஓகே, ஒன்று இதோட முடியா, இதோட முடியா இது ரெண்டு மூடி மாறிடுச்சா, சின்னதாக இருக்குது. சரி, இதுக்கு மட்டும் வேற கட் பண்ணி வச்சிடறேன் இருங்க. ஓகே ரெடி, வேற என்னன்னு செஞ்சுட்டேன், அப்படியே வச்சிடலாம். ஆயிடுச்சு. இதுக்கு டேப் போட்டு மூட்டிட்டு வச்சிட்றேன் இருங்க. 3 ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு, மூடிட்டேன் எல்லாம், அவ்வளோதான், போட்டாச்சு. அடுத்து எடுத்து போய் வெளியே வெயிலில் போடலாம். வெயிலில் போட்டால் ஏன் வெயிலில் போடுறதுன்னா, பார்சல் சர்வீஸ் வந்து கண்டெய்னரில் போகும். கண்டெய்னரில் போகும்போது என்ன ஆகுதுன்னா, இருங்க சொல்கிறேன். அதான் வெயிலில் வச்சுருக்கிறேன். கண்டெய்னரில் ஏன் சூடாகும்னா, அதை ட்ராவலில் வெயிலில் சூடாகுது பாருங்கள். கண்டெய்னர் ஃபுல்லு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க கம்ப்ளீட்டாக. பார்சல் சர்வீஸில் போட்ட உடனே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க கண்டெய்னர் சூடு. அந்த சூடை நம்ம இங்கேயே கொடுக்கணும். அப்படி கொடுத்ததுக்கப்புறமும் எவ்வளோ நாளில் ட்ரை ஆகுதுன்றதை பார்க்கணும். சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு எடுக்கும்போது பார்க்கலாம். அப்போ காலையில் நம்ம பாக்ஸை எடுத்துன்னு போயிட்டு தர்மக்கோல் வெளியே வெயிலில் வச்சுட்டு வந்துச்சுங்கல்ல. இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. இப்போ எவ்வளோ இருக்குன்னு நான் பார்க்குறேன், காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, அப்படியே அந்த பாக்ஸில் வச்சுட்டு நான் மீட்ரு பொருத்தி இருக்கேன். எவ்வளோ இருக்கு பாருங்க, 15 டிகிரியில் இருக்குது உள்ள. அப்படியே நேராக வச்சு அப்படியே குத்திட்டேன். இந்த பாக்ஸ் உள்ள 15 டிகிரியில் இருக்குது நம்மளுக்கு.
ஐஸ் எல்லாம் காலி ஆயிடுச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். 15 டிகிரிக்கு வந்திருக்கு. மைனஸில் இருந்தது காலையில், இப்போ வந்து 15 டிகிரிக்கு வந்திருக்கு. ஃபுல்லாக வெயிலில் தான் இருந்தது இன்றைக்கி எல்லாமே. நெக்ஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஐஸ் இருக்கு, இருக்கு, ஐஸ் இருக்கு. வெயிலில் ஃபுல் டே வெயிலில் வச்சு கூட ஐஸ் இருக்கு. சரி, இது ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதை அப்படியே விடலாம். நைட் ஃபுல்லாக விடலாம். இன்னும் எத்தனை நாள் தாங்குதுன்றதை பார்க்கலாம் இந்த ஐஸு. அடுத்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பதனியில் இதே மெத்தடை பதனியில் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.